Vlog super. Kiyansh இருக்கிற காஸ்டியூம்லேயே வந்து உங்களுக்கு இன்னைக்கு என்ன vlogன்னு வந்து புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து Krishna Jayanthi.
Krishna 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 Krishna.
நம்ம ராதை கிருஷ்ணா.
Achyutam Keshavam Krishna Damodar.
நான் கிருஷ்ணர் காஸ்டியூம்ல இருக்கேன். சே கிருஷ்ணர் காஸ்டியூம்ல இருக்கேன். ஸோ எஸ், நவீன் மட்டும் தான் இன்னும் கிளம்பாம இருக்கான். அவன் வந்து
ஆமாம்,
ஆமாம், ஏன்னா நவீன் வந்து சொல்லு நவீன்.
என்ன சொன்னோம், ஆன்ட்டி ஸ்வீட் செய்கிறேன்னு சொன்னாங்க.
ம்
கடைசியாக பார்த்தா எல்லாம் ஆர்த்தியில் வாங்கி அடிக்கிருக்காங்க.
ஏய், ஆர்த்திலலாம் வாங்கலை.
ஆர்த்தி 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 ஆர்த்தி, இது மட்டும்தான் உங்கள் வீட்டில்.
ஏய், இதெல்லாம் எடுத்து காமி. அதை இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இது மட்டும் தான் அவங்க வீட்டுல இருந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்றான்.
Two hours later.
Super.
Krishna என்ன பண்ணுவாரு?
சூப்பர்.
கிருஷ்ணா என்ன பண்ணுவாரு? சொப்ப கிருஷ்ணா சொப்ப கிருஷ்ணா ஆ.
ஃபைனலி கிருஷ்ணரை வந்து ரெடி பண்ணியாச்சு. கிருஷ்ணா
ராமா ராம் ராமா சொப்ப சொப்ப கோவிந்தா சொப்ப சொப்ப
கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா ரோமா இல்ல, அவன் ராமா சொல்ல சொன்னா ரோமா சொல்றான்.
ராமா ராமா சொப்ப ராமா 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 சப்ப
ரோமா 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 கிண்டல் புடிச்ச கிருஷ்ணர்.
கிருஷ்ணா.
Achyutam Keshavam Krishna Damodaram Ramanarayanam Janaki Vallabham. Achyutam Keshavam Krishna Keshavam Krishna Ramanarayanam Janaki Vallabham. Ramanarayanam Janaki Vallabham.
என்னதுமா என்னதுமா இன்னைக்கு சொல்லு. What is today? What what is today? என்னது இன்னைக்கு?
நான் சொல்றேன், ஆர்டிஓ போடுறோம்.
ஆ ஆக்கியா?
ஆர்த்தி ஆர்த்தியில தான் எல்லா ஸ்வீட்டும் வாங்கியிருந்தோம்.
ஆ கிருஷ்ண ஜெயந்தி.
வடை சாப்பிட சொன்னீங்க, நான் சில்லுன்னு இருக்க வேணான்ட்டான் வடை.
கிருஷ்ண ஜெயந்தி வேணாம் இல்லை, கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி சொல்லு.
கிருஷ்ணா சொப்பு, கிருஷ்ண ஜெயந்தி
கிருஷ்ண ஜெயந்தி.
சொப்பு.
ராதா ராதா காணுமே
ராதா ராதா காணுமே சொல்ல
சொல்லு. காணுமே காணுமே.
காணுமே.
தாத்தா காணுமே இல்ல, ராதா காணுமே.
Very good mother. Radha காணா கேட்குறாங்க. எங்கள் அம்மா வந்து சிங்கிள் கிருஷ்ணராக வளர்த்தாங்க என்னெல்லாம், பேச்சுலர் கிருஷ்ணர்.
சிங்கிள் சிங்கிள் கிருஷ்ணர்.
எங்கே இருக்கு கவு?
ஆமா கொலுசு.
எங்க இருக்கு கவு?
ஆ
இருக்காங்க. ஐயோ, கவு இல்லையே நம்ம வீட்டில், கவு இல்லையே. வேணுமா கவு?
ஆ ஆ பூவா காயா
காயில இது உடச்ச கல்ல. ம், எல்லாமே காய்.
வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. லாஸ்ட் இயரும் வந்து கியான்ஷை வச்சுட்டு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டோம். அவன் வந்து சுத்தமாக கோஆப்ரேட் பண்ணல. ட்ரெஸ் பண்ணுறதுக்கு, லைக் மேக்கப் பண்ணுறதுக்கு எதுக்குமே வந்து கோஆப்ரேட்டே பண்ணல. இந்த வாட்டி வந்து நவீன் இருந்தனால கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ பண்ண முடிஞ்சிச்சு. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே வந்து பண்ணிவிடுங்க. Until I see you in another super cute video, it's bye from Keerthi.